ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Puppy Anna Alangaram. எல்லாருக்கும் வணக்கம். வாங்க இன்னைக்கு எப்படி அம்மனுக்கு சந்தன காப்பு செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃபஸ்ட்டு நம்ம சாமிக்கு துணியை கட்டிடலாம். வாங்க, துணி கட்டுறது எப்படின்னு நான் உங்களுக்கு ப்ரீவியஸ் வீடியோலலாம் சொல்லியிருப்பேன். ஸோ அதை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க எப்படி புடவை மடிக்கிறதுன்ட்டு வீடியோ பார்த்து அப்படியே அது எப்படி மடிக்கிறாங்களோ அந்த ப்ரொசீஜரை பார்த்து அப்படியே கற்றுக்கோங்க. புடவை மடிக்கிறது சிம்பிள் தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புடவை மடிக்கிறது தான் மெயினு. ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு கரெக்டாக கொசுவுறோமோ அந்த அளவுக்கு கரெக்டாக அம்மனுக்கு அலங்காரத்தில் லுக்கு பார்க்க சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு இப்போ பார்க்குற மாதிரி கொசுவி முடித்தோடனே ஒரு சைடில் கயிறை வச்சு ஒரு நாட் மாதிரி கட்டிடுங்க. வீடியோவில் எப்படி கட்டுறாங்களோ அதே மாதிரி கட்டிடுங்க. அண்ட் then next இன்னொரு சைடும் புடவையோட இன்னொரு சைட்லேயும் இந்த மாதிரி நாட் மாதிரி போட்டு கட்டிடுங்க. அதனால் அதை வச்சு தான் நம்ம அந்த கயிறோட முனையை வச்சு சாமிக்கு புடவையை ரொம்ப ஈஸியாக கட்ட முடியும். பாருங்கள், வீடியோவில் எப்படி கட்டுறாங்களோ அதே மாதிரி பார்த்து நீங்களும் அதை கரெக்டாக கட்டிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாமிக்கு ஈஸியாக எப்படி புடவை கட்டுறதுன்றத காமிக்கிறோம். பாருங்கள், சிம்பிள் தான். சாமிக்கு அந்த ரெண்டு சணல் கயிறு பின்னாடி வச்சு ஒரு நாட் மாதிரி போட்டு வீடியோவில் எப்படி கட்டுறாங்களோ அதேமாரி பார்த்து நீங்களும் அழகாக கட்டுங்க. ஸோ அண்ட் then உங்களுக்கு அது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நெக்ஸ்ட் ஆஃப் ஆல் அதேமாதிரி நம்ம கண்டினியூஸாக வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நீங்கள் லைனாக எல்லா வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்களும் பார்த்து எப்படி ஈஸியாக சாமிக்கு அலங்காரம் பண்ணுறது அப்படின்றத ஈஸியாக நீங்கள் கற்றுக்கலாம். ஸோ அதனால் உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் நம்மக்கிட்ட சொல்லுங்கள். நாங்கள் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம். கூடிய சீக்கிரம் நான் கான்டாக்ட் நம்பர் தரேன், கண்டிப்பாக நம்ம எல்லோரும் பேசலாம். ஸோ இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த பார்டர் எல்லாம் கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா அழகாக சாமிக்கு புடவை கட்டி அந்த அவுட்புட்லாம் கரெக்டாக நம்மளுக்கு கிடச்சிடும். அலங்காரம் பண்ணுறது ஈஸி தான். ஸோ இப்போ வீடியோவில் பார்க்குற மாதிரி அழகாக சாமிக்கு ஃபஸ்ட்டு எப்போவுமே புடவை கட்டிடுங்க. அண்ட் then தான் நம்ம முகத்துக்கு தான் சந்தனம் அப்ளை பண்ண போகிறோம். தென் இப்போ புடவை வந்து புது புடவையாக இருக்கும். இப்போ ஒரு வேளை நம்ம சந்தன அலங்காரம் பண்ண சொல்ல சாமி புடவை மேலே எதனா கொஞ்சம் ஓரளவுக்கு இது கரை இல்லாத ஒரு நல்ல துணியை போட்டு அப்படியே மூடிடுங்க. அப்போ தான் நம்ம அப்ளை பண்ண சொல்ல சந்தனம் கீழே விழுந்தாலும் அந்த துணி மேலே விழுமே தவிர உள்ளே இருக்க புடவை மேலே விழாது. அதனால தான் மெயின் இந்த விஷயத்த மறந்துடாதீங்க. புடவையோடு அலங்காரம் பண்ணால் கண்டிப்பாக கரையாயிடும். இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி அழகாக புடவையெல்லாம் கரெக்டாக கொசுவி வச்சுடுங்க.
சந்தனத்தை கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு அழகாக இதேமாரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ அதனால் அலங்காரம் ஈஸியாக பண்ணலாம். இப்போ வீடியோவில் பார்க்குற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சாச்சு. இப்போ பாருங்கள், நாங்களும் ஒரு அழகான ஒரு கரையே இல்லாத ஒரு துணி எடுத்து சாமி மேலே போட்டு வச்சுருக்கோம். அதனால் அந்த சந்தன கரை தெரியாது. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு கழுத்துலேருந்து ஆரம்பிக்கலாம். சந்தனத்தை கொஞ்சோண்டு பிசைஞ்சு அப்படியே வச்சுட்டு வீடியோவில் காட்டுற மாதிரி ஃபிங்கர் வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது அழகாக ஒட்டிடும். வீடியோவை பார்த்து அப்படியே அதே ப்ரொசீஜரை படி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அலங்காரம் பண்ண. இப்போ முகத்தை அப்ளை பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேஸ் எப்படி அப்ளை பண்ணுறோன்றத எல்லா வீடியோவிலும் சொல்லியிருப்போம். ஸோ அதை பார்த்து கரெக்டாக ஃபேஸ், கண்ணும், சின் எல்லாமே பக்காவாக பண்ணிவிடுங்க. அதான் மொத்த ஃபேஸுக்கும் அப்ளை பண்ணி முடிச்சாச்சு. வாங்க தென் பெயிண்டிங்க்கு போகலாம். தென் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல்லாக கை ஃபுல்லாக நம்ம அழகாக அப்ளை பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வாங்க பெயிண்ட் அப்ளை பண்ணலாம். இப்போ நான் சொ முன்னாடியே சொல்லியிருந்தேன், கலர் ஷீட்லாம் கலர் ஃபாயில் ஷீட்லாம் உங்கள் பக்கத்தில் இருக்க ஸ்டேஷ்னரி இல்லைனா ஃபேன்சி ஸ்டோர்ஸ்லேயே கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக அங்கே வாங்கிக்கலாம். அமௌண்ட்டும் கரெக்டான ரொம்ப கம்மியான விலை தான். இது உங்களுக்கு அலங்காரத்துக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். கலர் கலராக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு ஹைலைட்டு இந்த சொம்பு கொடுக்குறது தான். நாங்கள் வந்து இரும்பு கம்பி யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த கட்டு கம்பின்னு சொல்லுவாங்கள்ல, ஏன்னா அது வந்து சில்வர் குடம்னால வழுக்குது. அதனால தான். நீங்களும் உங்களுக்கு தே தோதான கயிறு யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சாமிக்கு அங்கங்கே பெயிண்ட் பண்ணியாச்சு. இப்போ கரெக்டான இதுவில் நம்ம அலங்காரம் பண்ணி முடிச்சாச்சு. இவ்வளோ தான் சிம்பிளான வே. எப்பவும் போல் பெயிண்ட் அடிக்கிறதெல்லாம் ப்ரீவியஸ் வீடியோவில் காமிச்சிருப்போம். அதை பார்த்து எப்படி பெயிண்டிங் கொடுக்கலான்றத கற்றுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.